Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது, ஆதரவை நாடி நிற்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற பதிவு ஏழிசை நாயகன் என்று எல்லோராலும் புகழப்பட்ட பாராட்டப்பட்ட டி எம் சௌந்தரராஜன் அவர்களுக்கும் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஏற்பட்ட மனஸ்தாபம், அந்த மனஸ்தாபத்தினுடைய விளைவு எந்த அளவுக்கு போய் நின்றது என்பதை பற்றி பார்க்க போகின்றோம். டிஎம்எஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு பாடகர், தன்னிகர் இல்லாத ஒரு பாடகர், அந்தந்த நடிகருக்கு அந்தந்த நடிகருடைய குரல்களில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடகர். இத்தனை தகுதிகளை அவர் பெற்றிருந்தும், அபரிமிதமான திறமையை அவர் பெற்றிருந்தும், லேசாக சில நேரங்களில் தலைகணம் அவருக்கு தலை தூக்கிவிடும். அதாவது அபரிமிதமான ஆற்றல் உள்ளவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் இருக்கும், கொஞ்சோண்டு தலைகணம் இருக்கும். ஆனால் டி எம் சௌந்தரராஜன் அவர்களுக்கு தலைகணத்தோடு பிடிவாத குணமும் அதிகம் இருக்கும். நல்ல நேரம் என்ற ஒரு படம், அந்த படத்துக்கு முன்னாலேயே எம்ஜிஆருக்கும் டி எம் சௌந்தரராஜனுக்கும் ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு விட்டது. ஒரு முக்கியமான பாடல் எம்ஜிஆர் படத்துக்கு பதிவாகியே ஆக வேண்டும் அன்றைய தினத்தில். ஆனால் அன்றைக்கு டி எம் சௌந்தரராஜன் ஒரு முக்கியமான விஷயமாக வெளியூர் போயாக வேண்டும். டி எம் சௌந்தரராஜன் எம்ஜிஆரிடம் முறையிடுகிறார். எம்ஜிஆர் சொல்கிறார், இந்த பாடல் பதிவை முடித்துவிட்டு போங்கள் என்கிறார். ஆனால் முடியாது, நான் போயே ஆக வேண்டும் என்கிறார் டிஎம்எஸ். எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படிங்கிறார். அப்போ திருப்பி எம்ஜிஆர் கேட்குறாரு, அப்போ இங்கே உள்ளவனா நான் வேலை இல்லாதவங்களா அப்படின்னு கேட்குறாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த பாடல் பதிவு நடக்காமலே போய்விடுகிறது. நான் போயிட்டு வந்து பாடுகிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விடுகிறார் எம்ஜிஆருடைய அனுமதி இல்லாமலே. எம்ஜிஆருக்கு அது ஒரு மிகவும் ஒரு வருத்தத்தை ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வாக போய்விட்டது. நல்ல நேரத்தில் அவரை பாட வைக்கக்கூடாது, எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களைத்தான் பாட வைக்கும் என்று விரும்புகிறார். ஆனால் படத்தினுடைய தயாரிப்பாளர் சின்னப்பதேவர் சொல்கிறார், முருகா, நான் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டப்பெல்லாம் என் படத்தில் வந்து பாடினது டி எம் சௌந்தரராஜன். எனக்கு ஆரம்பத்தில் நான் கஷ்டப்பட்டப்போ முன்னுக்கு வந்துகிட்டு இருந்தப்போ எனக்கு உறுதுணையாக இருந்தவர்களையெல்லாம் நான் மறக்க முடியாது. இந்த ஒரு விஷயத்தில் உன்னால் என் கூட ஒத்து போக முடியல, நீ சொல்லதை என்னால் ஏற்றுக்கவும் முடியாது, கோச்சிக்காத முருகா அப்படிங்கிறார். அந்த மனஸ்தாபத்தினுடைய இருக்கிறார் எம்ஜிஆர். நல்ல நேரம் படம் வந்து டிஎம்எஸ் பாடுகின்ற பாடல்களாக அமைந்து விடுகிறது. எம்ஜிஆர் ஒரு காலகட்டத்தில் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அரியணை ஏறுகிறார். ஆஸ்தான கலைஞர்கள் என்ற ஒரு பட்டியலை தயாரிக்கிறார். அதில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இடத்தை கொடுக்கிறார். பொதுவாக நாதஸ்வரத்துக்கு வந்து நாமகிரிப்பேட்டை கிருஷ்ணன் அமர்த்துகிறார். அதே போல் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இடத்தை கொடுக்கிறார். அப்போது பாம்பேயில் பிளேனில் எம்ஜிஆர் வந்துட்டு இருக்காரு. பிளேனில் வந்துகிட்டே இருக்கிறப்ப இவர் சீட்டுக்கு பக்கத்து சீட்டு வந்து வலையப்பட்டி சுப்பிரமணியம், தவில் வித்வான். அவர் என்னங்க நம்மளை மறந்துட்டீங்க அப்படிங்கிறார். அதுக்கு எம்ஜிஆர் சொல்கிறாரு, ஐயோ எப்படி விட்டு போச்சுன்னு தெரியல, எல்லாத்துக்கும் போட்டுட்டேன், நீங்கள் எப்படி விட்டு போச்சு, சரி போனோன்னே முதல் வேலையாக உங்களை போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு ஆஸ்தான வலையப்பட்டி வித்வானா வலையப்பட்டி சுப்பிரமணியத்தை போடுகிறார். அப்போ கெட்ட நேரத்தினுடைய உச்சகட்டம் டி எம் சௌந்தரராஜனுக்கு. அதாவது பொறுமையாக ஒரு விஷயத்தில் காத்திருக்க வேண்டும். அந்த பொறுமை வந்து டி எம் சௌந்தரராஜன் கிட்ட இல்லை. அவர் சொல்கிறாரு அவசரப்பட்டு, எம்ஜிஆரை நான் பாடி பாடி மேலே கொண்டுட்டு போனேன், எம்ஜிஆர் மேலே போனோடனே என்னை மறந்துட்டாருன்ட்டார். அது மிகவும் ஒரு தடிப்பான ஒரு வார்த்தை, அது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வார்த்தை. உடனே அந்த பதவியில் அவரை போடாமல் இறுதி வரை அந்த பதவி வந்து காலியாகவே இருந்தது. ஆஸ்தான கவிஞருக்கு கவிஞர் கண்ணதாசனை போட்டார். ஆனால் அந்த ஆஸ்தான பாடகர் என்ற பதவி இறுதி வரை காலியாகத்தான் இருந்தது. அதாவது எம்ஜிஆருடைய மனதை காயப்படுத்திவிட்டால் அதை அவர்கள் தாங்கிக் கொள்ளவே முடியாது. அதனுடைய எதிரொலி தான் இது. பாருங்க, நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு சின்ன வார்த்தை நம்முடைய எதிர்காலத்தை எந்த அளவுக்கு பாதிக்குதுங்கிறத பாருங்க. இந்த நிகழ்ச்சி ஒரு உதாரணமாக இருக்கட்டும். எப்போவுமே ஒரு நாக்குக்கு வந்து முப்பத்திரெண்டு பல்ல ஏன் இறைவன் கொடுத்தான் அப்படின்னா, அந்த நாக்குக்கு முப்பத்திரெண்டு கேட்டு, அந்த நாக்கு அந்த முப்பத்திரெண்டு கேட்டை தாண்டி தான் வெளியில் வரணும். அப்படி வரும்போது நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் மிகவும் சரியாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஏதாவது ஒரு வார்த்தை நமக்கு வர வேண்டிய நன்மைகளை எல்லாம் தடுத்து நிறுத்திவிடும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு தான் இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். பதிவை பார்த்திருப்பீர்கள். குறை நிறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை ஒத்துக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Sabai Kalam Channel. நன்றி, வணக்கம்.